Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வயிற்றில் வெண்டைக்காய் தண்ணீரை குடிப்பதால் இவ்வளவு நன்மைகளா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பல வகையான ஊட்டச்சத்துக்கள் வெண்டைக்காய் தண்ணீரில் நிறைந்து இருக்கின்றன. அவை உடல் பருமனை குறைக்கவும் பார்வை திறனை அதிகரிக்கவும் உதவுகின்றன. அனைத்து வயதினரும் விரும்பி ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு காய்கறி தான் வெண்டைக்காய். குறிப்பாக காய்கறிகள் பிடிக்காத குழந்தைகளும் கூட வெண்டைக்காயை பார்த்தால் குஷியாகி விடுவார்கள். புரதம், கார்போஹைட்ரேட், கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின்கள் ஏ, பி, சி, தயாமின் மற்றும் ரிபோஃப்ளேவின் போன்ற பல ஊட்டச்சத்துக்கள் வெண்டைக்காயில் காணப்படுகின்றன. நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் வெண்டைக்காய் உதவுகிறது. வெண்டைக்காய் மட்டுமல்ல, வெண்டைக்காயின் நீரும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுகிறது. வெண்டைக்காய் தண்ணீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் அதை தயாரிக்கும் முறையை பற்றி வாங்க பார்க்கலாம். வெண்டைக்காய் தண்ணீரை தயாரிக்க எட்டு முதல் பத்து வெண்டைக்காய்களை நடுவிலிருந்து வெட்டி அதை ரெண்டு கிளாஸ் தண்ணீரில் இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். இரவு முழுவதும் நன்கு ஊறிய வெண்டைக்காயிலிருந்து மீதமுள்ள சாறை பிழிந்து ஊற வைத்த தண்ணீருடன் சேர்த்து கலந்து கொள்ளவும். அவ்வளவுதான், வெண்டைக்காய் தண்ணீர் தயார். இந்த முறை தவிர வெண்டைக்காய் தண்ணீரை இப்போது சொல்ல போகிற இன்னொரு முறையில் கூட செய்து குடிக்கலாம். வெண்டைக்காய் தண்ணீர் தயாரிக்க ரெண்டு கிளாஸ் தண்ணீரை சூடாக்கவும். பிறகு அதில் பத்து முதல் பதினைந்து வெண்டைக்காய்களை சேர்க்கவும். வெண்டைக்காயை தண்ணீருடன் சேர்த்து இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் வரை கொதிக்க விடவும். வெண்டைக்காயின் சாறு அனைத்தும் தண்ணீரில் வெளியேறியதும் அதை ஒரு கிளாஸில் வடிகட்டி கொள்ளுங்கள். அவ்வளவுதான், வெண்டைக்காய் தண்ணீர் குடிக்க தயாராகிவிட்டது. இந்த வெண்டைக்காய் தண்ணீரில் இருக்கும் அதிகப்படியான நார்ச்சத்து வயிற்றை சுத்தம் செய்து செரிமான பிரச்சனைகளை சமாளிக்க உதவுவதால் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல தீர்வாக அமைகிறது. வெண்டைக்காயில் அதிகமாக காணப்படும் விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. மாறிவரும் பருவ காலத்தில் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் வாரத்திற்கும் ஒரு முறை இல்லது இரண்டு முறை வெண்டைக்காய் தண்ணீரை குடிப்பது நல்லது. விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் வெண்டைக்காயில் அதிகமாகவே உள்ளது. இது கண் பார்வையை மேம்படுத்துகிறது. எனவே கண் பார்வையை அதிகரிக்க வெண்டைக்காய் தண்ணீரை தொடர்ந்து குடிக்கலாம். வெண்டைக்காயில் இரும்புச்சத்து அதிகமாக காணப்படுகிறது. இரும்புச்சத்து நிறைந்த உணவை எடுத்துக்கொள்ளும் போது ஹீமோகுளோபின் அளவு அதிகரித்து இரத்த சோகையை தடுக்கிறது. வெண்டைக்காயில் உள்ள சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் உதவுகிறது. வெண்டைக்காய் தண்ணீரில் உள்ள சத்துக்களானது உடல் எடையை குறைக்கவும் உடல் பருமனை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. உணவு உண்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பு வெண்டைக்காய் தண்ணீரை குடிக்கும்போது அதன் அனைத்து நன்மைகளையும் நாம் பெறலாம். நீங்கள் கர்ப்பமாக இருந்தாலோ அல்லது உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பவராக இருந்தாலோ வெண்டைக்காய் தண்ணீரை ஒருபோதுமே வெறும் வயிற்றில் உட்கொள்ளக்கூடாது. வெண்டைக்காய் தண்ணீரை குடிப்பதற்கு முன் ஒரு மருத்துவர் அல்லது உணவியல் நிபுணரை பாருங்கள். வெண்டைக்காய்க்கு ஒவ்வாமை உள்ளவர்கள் அதன் தண்ணீரை உட்கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.